வணக்கம். அதாவது ஒரு படம் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு கதையை பிச் பண்ணணும், அதை வந்து சரியாக ஸ்க்ரீன் ப்ளே எழுதணும், அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடியூசர் சொல்லணும், அவர் வந்து ஒரு ஹீரோவை சொல்லுவார், அது வேணாம்னு சொல்லி நமக்குள்ள ஒரு சண்டை போகும். கடைசியாக ஒரு ஹீரோவை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி லொக்கேஷனுக்கு போகணும். அதுக்கப்புறம் பல சிக்கல்கள் வந்து இருக்குது. இதோட பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. இறங்கி ஏதாவது செய்யலாமான்னு கோவம் வருது.
ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து யார் கையிலுமே கிடையாது, அதுவாக நடக்கணும். நான் என்ன தான் ஃபிக்ஸ் பண்ணாலுமே ஒரு பெரிய படம் வந்துடும், இல்லை அதுக்கப்புறம் தள்ளி போகலான்னு பார்த்தா அப்புறம் பேண்டமிக்னு சொல்லி திருப்பி லாக்டவுன் போடுவாங்க. இப்படி பல விஷயங்களுக்கு அப்புறம் தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இப்படி எடுத்து வச்சுட்டு ரிலீஸ் பண்ணாத நிறைய படங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நான் அதை பார்க்கணும்.
முதல் படம் dhruva natchathiram. இந்த படத்தை பற்றி சொல்லணுன்றது அவசியமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தாட்டியும் வந்து ரிலீஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கடைசியில் ப்ரொடியூசர் கூட பிரச்சனை, இந்த காசு கட்டணும் அந்த காசு கட்டணும்னு கௌதம் மேனனை பிடிச்சி நெருக்கடிச்சு அவர் ஒரு 4 படம் நடிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது ஒரு கன்க்ளூஷனுக்கே வரும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கன்க்ளூஷன் வரல, அந்த படம் ரிலீஸும் ஆகல. இது ரொம்ப நாளாக கிடப்புல போட்டிருக்க முதல் படம். அடுத்து வெங்கட் பிரபுவோட பார்ட்டி. இந்த படத்துக்கான சாங் ஷூட்டு, பட ஷூட்டு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு செம்ம என்டர்டைனரான ஒரு படம் அப்படின்னு வெங்கட் பிரபு ஒவ்வொரு இன்டர்வியூலும் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அந்த படம் இப்போ வரைக்குமே ரிலீஸ் ஆகல. அது என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து அவரும் எந்த இன்டர்வியூ சொன்னதில்ல, நமக்கு எந்த நியூஸுமே சோசியல் மீடியா மூலயமா வந்ததில்லை. அதில் முக்கியமாக ஜெய், சிவா, சத்யராஜ், ஷாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டாரரான படம். இது உண்மையிலுமே ரிலீஸ் ஆச்சுன்னா யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ரொம்ப கொண்டாட்டமான ஒரு படமா இருக்கும், செம்ம என்டர்டைனிங்கான படமா இருக்கும். ஆனால் அந்த படம் வரல. அடுத்து சந்தானம் நடிப்புல உருவான சர்வர் சுந்தரம். இந்த படத்தை சந்தானம் மட்டும் இல்ல, நாகேஷோட பேரன் அவரும் வந்து நடிச்சிருப்பாரு. இதுக்கான ட்ரைலர்லாம் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஆஹா பயங்கரமா எடுத்திருக்காங்க, சர்வர் சுந்தரம் வந்து ஒரு கிளாசிக்கான படம், அதை அதே மாதிரி எடுக்கிறாங்களா, இல்ல இப்ப இருக்கிற அந்த சென்னை அமிர்தா அதெல்லாம் கலாச்சி வச்சு எடுத்திருக்காங்களா அப்படின்றது ஒரு விவாதமா அந்த டைம்ல போச்சு. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இதுல சந்தோஷ் நாராயணனோட இசை. அந்த படத்துல உள்ள பாட்டு லான்ச் ஆனதுல இருந்து எல்லா பாட்டுமே ஹிட்டு, எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த படம் அப்போ வரும் இப்போ வரும்னு சொல்லி ஒவ்வொரு டைமுமே சோசியல் மீடியால வந்து போயிட்டு இருக்கோம். ஆனா இப்போ வரைக்குமே எதுவும் ரிலீஸ் ஆகல. அடுத்து நரகாசுரன். இது வந்து நம்ம கார்த்திக் நரேன் அவர் எடுத்த படம், ஆனா இன்னும் ரிலீஸ் ஆகல. இந்த படத்துல அரவிந்த் சாமி, சந்தீப் கிஷன், ஸ்ரேயா, ஆத்மிகா இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. இந்த நரகாசுரன் அப்படின்னு டைட்டில் கேட்டதுல இருந்து ஆஹா இது ஒரு பயங்கரமான படமா இருக்கும் போல, த்ரில்லர் படம் போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. கார்த்திக் நரேன் அவர் எடுத்தாலே கொஞ்சம் லேட்டா தான் வரும், இல்ல ஓடிடில வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கு. இந்த படமும் எல்லாம் எடுத்து வச்சு கரெக்டா வச்சிருக்காங்க, ஆனா இன்னும் ரிலீஸ் ஆகல. அடுத்து சீனு ராமசாமி அவரோட இயக்கத்துல vijay சேதுபதியோட நடிப்புல உருவான படம் தான் இடம் பொருள் ஏவல். இந்த படம் வந்து ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். விஷ்ணு விஷாலும் இதுல வந்து பண்ணியிருப்பாரு. vijay சேதுபதிக்கு ஒரு 10 படம் கிடப்புல இருக்கும் போல, அதுல ஒரு படம் தான் இந்த இடம் பொருள் ஏவல். ஏன்னா அவருக்கு ஒரு டைம்ல தொடர்ந்து 5 படம் 4 படம் ரிலீஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அது மாதிரி நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுல ரிலீஸ் ஆகாத ஒரு படம் தான் இந்த படம். அடுத்து ஒரு முக்கியமான படம் வந்து சதுரங்க வேட்டை 2. இந்த படம் வந்து ஹெச் வினோத் அவரே எழுதி ஸ்கிரீன் பிளே எல்லாம் எழுதிட்டாரு. பட் அவரோட அசிஸ்டன்ட் வந்து இதை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இதுலயும் நம்ம அரவிந்த் சாமி தான் நடிச்சிருக்கிறாரு. அவரோட படமே இந்த லிஸ்ட்ல கண்டிப்பா ஒரு 4-5 படம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தனி ஒருவன்ல அவர் பண்ண கேரக்டர் வந்து ரொம்ப இம்பாக்டா இருந்துச்சு. அதனால அடுத்து தொடர்ந்து அவருக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு.
இப்போதான் அவர் கொஞ்சம் சூஸியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன ரீசன் தெரில. அதுக்கப்புறம் அவர் அதில் பாதியிலே நடிக்காம விட்டாரா அப்படின்றதும் தெரில. அதனாலே பல படங்கள் அவரோடது வந்து இன்னும் ரிலீஸ் ஆகாமே இருக்கு. அடுத்த படம் மன்னவன் வந்தானடி, நம்ம செல்வராகவனோட இயக்கத்தில் உருவான படம். சந்தானம் தான் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து அப்பப்ப ஷூட் பண்ணி ஒரு வழியாக படத்தை முடிச்சுட்டாங்க. பட் இன்னும் ரிலீஸ் ஆகல. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சந்தானமும் போயிட்டாரு, செல்வராகவன் போயிட்டாரு, இந்த படத்தை மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தை பத்தி சோஷியல் மீடியாவில் இல்லை வெளியே நிறைய பேர் என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, இது முக்கியமான ஒரு லவ் சப்ஜெக்ட், அப்புறம் த்ரில்லராக இருக்கும், நிறைய நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. சந்தானமும் பல இன்டர்வியூல இந்த மன்னவன் வந்தானடி அந்த படத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. இந்த படம் ரிலீஸ் ஆனா ஒருவேளை நல்லா இருக்குமோ, செல்வராகவனோட பழைய ஒரு ஃபிலிம் மேக்கில் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு. அடுத்து அருண் விஜயோட படம் வா டீல். இந்த போஸ்டரை பார்க்கும்போது அருண் விஜயோட விண்டேஜ் காலத்தில் பண்ண படம் மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸே ஆகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து எஸ் ஜே சூர்யாவோட iravaakaalam, இந்த படமும் எடுத்து முடிச்சுட்டாங்க. இதுக்கான போஸ்டர்ஸும் இல்லை அதுக்கான விஷுவல்ஸும் நீங்கள் எங்கேயாவது யூடியூப்லேயோ இல்லை சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா படம், அந்த படத்தோட இயக்குனர் தான். மாயா படம் ஒரு பயங்கரமான ஒரு ஹாரர் படம். அப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. பயங்கரமான விஷுவல்ஸாக இருக்கும். நயன்தாரா மேம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இப்போ அடுத்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்றாரு, அதுதான் இந்த iravaakaalam. ஆனால் இந்த படமும் எடுத்து முடிச்சு ரிலீஸுக்கு ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய படங்கள் இருக்கிறனால ஒன்று ஒன்று டீடைலாக சொல்லிட்டு இருந்தா நமக்கு தான் போர் அடிக்கும். gv பிரகாஷோட 4G ஏதோ அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஏதோ மாயாஜாலம் படம் மாதிரி தான் தெரியுது. பட் அந்த படமும் ரிலீஸ் ஆகல. இந்த படத்தை எடுத்து முடிச்சாங்களா இல்லை இன்னும் கிடப்புல இருக்கா அப்படின்றது தெரியல. ஆனால் அதுக்குள்ளேயுமே அந்த டேரக்டர் வந்து கிளம்பிட்டாரு. இதுதான் அவரோட முதல் படம். அடுத்து பிசாசு 2. இந்த படத்தை பத்தி ஒவ்வொருத்தரையும் மிஸ்கின்ட்ட நம்மளும் கேட்டு பார்த்தாச்சு. இல்லை அவங்களும் அப்டேட் கொடுக்குற மாதிரி தெரியல. ஆண்ட்ரியாவாச்சு அவங்களே இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா பிசாசு 1 மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒரு படம். அப்படி ஒரு ஹாரர் படமும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். மிஸ்கினோட ஒரு மாறுபட்ட டைரக்ஷன்ல பயங்கரமா வந்துருந்துச்சு. இந்த படத்துக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு கண்டிப்பா தெரியும். எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தும் gv prakash படம் தான் அடங்காதே. முப்பாட்டன் முருகன் ஆசியுடன் சூரசம்ஹாரம் விரைவில் ஆரம்பம் அப்படின்லாம் வர போஸ்டர்லாம் விட்டுருந்தாங்க. பார்க்கும்போது ரைட்டு ஏதோ பயங்கரமான ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா படம் வருமானு சொல்லி இப்போ வரைக்கும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்து மிர்ச்சி சிவாவோட சுமோ. இந்த படத்துக்கான டீசரோ இல்லை அப்டேட்டோ அப்பப்போ வருஷம் வருஷம் வரும். ஆனால் படம் மட்டும் வராது. பொங்கலுக்கு வருது, சுதந்திர தினத்துக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக போஸ்டர் விடுவாங்க. ஆனால் எப்போ தான் படத்தை விடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்து vijay ஆண்டனியோட காக்கி. இது வந்து ஒரு காப் ஸ்டோரி. செந்தில்குமார் தான் டேரக்டர். அவருக்கு வருஷத்துல 10 படம் ரிலீஸ் பண்றதுக்கு படங்கள் இருந்தாலும் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு 10 படங்கள் இருக்கு. அதுல ஒரு படம் தான் இந்த படம் காக்கி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில் வணங்காமுடி. இந்த படமும் ஒரு காப் ஸ்டோரி தான், நம்ம அரவிந்த் சாமி படம். இந்த டைட்டில் வைக்கும் போதே முடிவு பண்ணியிருப்பாங்க போல இந்த படம் வராது அப்படின்ட்டு. அடுத்து விஷ்ணு விஷாலோட மோகன்தாஸ் ஒரு சைக்கோ த்ரில்லர் படம். அப்படிதான் பார்க்கும்போது போஸ்டர்ல தெரியுது. ஆனா இப்போ வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகல. அடுத்து பரத்தோட 8ஆம் நம்பர் வீடு, ஸோ சாரி, வெறும் 8. இந்த படமும் ரிலீஸ் ஆகலை. அடுத்து வருண் வேதிகா அவங்களோட நடிப்பில் உருவான படம் தான் வினோதன். டைட்டிலை பார்க்கும்போதே கொஞ்சம் வினோதமாக தான் இருக்கு. ஏன்னா அது படிக்கிறதுக்கே நான் ஒரு 10 நிமிஷம் சிரமப்பட்டேன். இந்த படமும் ரிலீஸ் ஆகலை. இந்த கலெக்ஷனில் நிறைய படங்கள் வந்து மினிமம் ஒரு 3 ஹீரோ சுற்றி தான் இருக்கும். முதல் ஹீரோ அரவிந்த் சாமி, அவர் வந்து பண்ண நிறைய படங்கள் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. அடுத்து gv prakash ஒரு 3-4 படம் அதில் கிடப்புலேயே கிடக்கு. அடுத்து விஷ்ணு விஷால் அவரோட படங்கள் ஒரு 2-3 இருக்கு. இந்த ரிலீஸ் ஆகாத படங்கள் அப்படின்ற லிஸ்ட்ல வருஷம் வருஷம் ஒரு படம் ஆட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த படம் வந்து தப்பிச்சிருச்சு. அந்த படம் தான் madhagajaraja. இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போவேன் ப்ரோ அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா அதையும் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரியான பெரிய படங்கள் வந்து பொங்கலுக்கு வராம தீபாவளிக்கு வராம மிஸ் ஆகி போச்சுன்னா இப்படி கிடப்புல போட்டிருக்க நிறைய படங்கள் வந்து வரும்னு நினைக்கிறேன். ஹோப்போட இருப்போம். என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி நாங்கள் பண்றோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ல உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். பாய்.